சபாசு. அடாடாடாடாடாடா, சங்கீதத்துல 7 சுரம் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா உன்னோட குரலை கேட்டதுக்கு அப்புறம் 8வது சுரம் இருக்குன்னு தெரிஞ்சுதாத்தா. நீ இந்த ஊருக்குள்ள கால் எடுத்து வச்சதுமே முதல் சம்சாரம் ரெண்டாவது சம்சாரம் ரெண்டு பேருமே மறந்து வச்சு. நீ தும்மிக்கு வச்சு ஓடி வர்றதை பார்த்தா எனக்கு உள்ள சொத்து பத்து நஞ்ச மஞ்ச அத்தனையுமே மறந்து போச்சாத்தா.
சின்னம்மா வீட்டுல இல்ல.
தெரியும், அவ வீட்டுல இல்லைன்னு தான் இதை கொடுக்கலான்ட்டு வந்தேன்.
எதுக்கு?
<laughs> உனக்கு தான்.
எனக்கு கை நீட்டி பழக்கம் இல்ல.
அப்ப கழுத்து நீட்டு நானே போட்டு விட்டுறேன்.
சின்னம்மா வருவாங்க, அவங்களுக்கு போட்டுடுங்க.
நான் கொண்டு வந்தது உனக்கு நீ எனக்கு தேவை.
தேவையில்லை. வீணா அசிங்கப்பட்டு போவாதீங்க.
ஐயா, நீ தான் அசிங்கமா பேச. மண்ணுக்கு போற உடம்பு மனசு தப்பே இல்லை. என்ன புரியுதா?
ரொம்ப சூடாயிட்டீங்க போல இருக்கு. மோர் சாப்பிடுறீங்களா?
நீ எப்ப வந்த?
அவ உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு முன்னாடியே வந்துட்டேன்.
அது நம்ம வீட்லயே இருக்கிற பொண்ணு வெளியே தெருவில் போகும்போது நமக்கு கௌரவ குறைச்சல்னு அதான் செயின்.
உங்க கௌரவத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியுமே.
அது யாரோ அறுவட்ட யாராவா கும்பிடு.
கும்பிடுறானுங்க. இந்தாங்கம்மா, சரியா இருக்கான்னு பாத்துக்கங்க.
ஏய், புடவை சரியா இழுத்து மூடுடி. என்னடி இப்பதான் தீபாவளிக்கு இந்த புடவையை வாங்கி கொடுத்த, அதுக்குள்ள பழசாயிடுச்சா? ஆமா, ஏன் உன் முகமெல்லாம் வீங்கி இருக்கு? உன் வீட்டுக்காரன் என்ன பழையபடி குடிக்கிறானா?
ஆமாங்கம்மா, அது எங்க திறந்தது? ஐயா கிட்ட எத்தனையோ தடவை சொல்லியாச்சு. இல்ல பாருங்கம்மா, நேத்து ராத்திரி கூட குடிச்சிட்டு வந்து சுருட்டால சூடு வச்சுட்டாங்க.
அட பாவி! எங்க இவ விஷயத்தை நீங்க கொஞ்சம் கவனிக்க கூடாதா?
நீயே சொல்லிட்டில்ல, கவனிச்சிடுறேன்.
நான் வரேம்மா, பொழுது சாய போகுது. குழந்தை வேற தனியா போட்டு வந்திருக்கேன், பக்கத்துல கூட யாருமே இல்ல.
அப்ப நான் வரேன்.
என்னங்க சால்வையை விட்டுட்டு போறீங்க? கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டாம போச்சேன்னு கவலையா இருக்கா?
கை கேட்டல அப்புறம் எங்க வாய்க்கு. இந்தா பழம் வச்சுக்கோ.
ஏ கல்யாணி, என்ன இன்னும் துவைச்சிட்டு இருக்க? பொழுது சாயல. நாங்க வரோண்டி.
எங்க முதலாளி போறீங்க?
ஒண்ணு இல்ல, பொழுது சாஞ்சு ஒரு வெடக்கோழி கூட்டுல அடையலன்னு சொன்னாங்க, போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஊருக்கு பெரிய மனுஷனாச்சே, பொறுப்பா நடந்துக்க வேண்டாம்.
புரியலையே.
சட்டையை கலட்ட போறேன். நேரத்தை காலி பண்ணு. போகும்போது வண்டி எடுத்துட்டு போயிரு.
கல்யாணி, என்ன விட்டு போயிட்டியம்மா? அம்மா, என்ன விட்டு போயிட்டியடி கல்யாணி. நம்ம குழந்தைய விட்டு நீ போயிட்டே கல்யாணி, கல்யாணி, கல்யாணி. ஏம்மா பாருங்கம்மா, என்ன விட்டு போயிட்டாமா. நான் என்ன பாவம் செஞ்சேன் இப்படி பண்ணிட்டாலே? ரங்கா, ரங்கா, பாருங்கா, இப்படி பண்ணிட்டா, என்னை விட்டு போயிட்டா ரங்கா. ஐயா பாத்தீங்களா ஐயா, இப்படி பண்ணிட்டாலே என்ன காரணம்னு தெரியல ஐயா.
காரணம் புரியலையா? செய்யறத செஞ்சு போட்டு ஒண்ணும் தெரியாம நடிக்கிறியா? ஏண்டா குடுத்த காசு கேட்டா குடுக்கணும்னு சொல்லி கொண்டு போட்டியா? செய்வியா? செய்வியாடா? அந்த பொண்ணு அநியாயமா கொண்டுட்டியா? விடுறா, இதெல்லாம் ஒரு மனுஷனாடா? கூடாதுடா, உன்னை உயிரோட கொல்லணும்டா. செய்வியா? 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 நல்லா இருக்கியாடா?
அவன் தான் கொல்ல ஆகி போச்சுல்ல, அவன் அடிக்கிறதால செத்து போனவன் திரும்பி வந்தா போறான். வழக்கப்படி பஞ்சாயத்து கூட்டுங்க, தீர்ப்பு நம்ம கையிலேயே இருக்குது.
ரங்கா, ரங்கா, நீ சொல்லு, நான் என் பொண்டாட்டிய கொன்னேனா? எல்லாரும் பார்த்துட்டு நிக்கிறீங்களே, நீங்க சொல்லுங்க.
என்னடா யோசனை? பஞ்சாயத்து கூட்ட வேண்டியதுதானே? சொன்ன சைடா.
என்ன நம்புங்க ஐயா.
நாங்க நம்புறோம் ஐயா, ஆனா தங்கராஜே நம்ப மாட்டேங்கிறாரு. நீ தான் குடிபோதில உன் பொண்டாட்டியை போட்டு கொன்னுட்டேங்கிறாரு.
ஆமாங்க, அவன் ராத்திரியெல்லாம் குடிச்சு போட்டு பொண்டாட்டி அடிச்சு கலாட்டா பண்ணுவாங்க.
அப்படி அடிச்ச அடியில படாத இடத்துல பட்டு உசுறு போயிடுச்சுங்கிற. அந்த உசுறு மேல உடம்பு என்ன பண்றதுன்னு தெரியாம மரத்துல தூக்கி தொங்க விட்டாங்கிற.
ஆமாங்க, இதுல என்ன சந்தேகம்? இவன் தான் தூக்குல தொங்க விட்டான். என்னையா? ஆமா ஆமா.
ஐயா, அனாதையா இருக்கிற என் குழந்தை நினைச்சு பாருங்க ஐயா.
நினைச்சா பாவமா தான் இருக்குது. இப்படி மனுஷனுக்கு மனுஷன் பாவம் பண்ணி பாக்குறதுனால, இறக்கப்படுறதுனால நியாயம் கிடைக்காதுன்னு நம்ம ஒரு புது பழக்கத்தை வச்சிருக்கிறோம். மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு சொல்லுவாங்க. மக்களும் தீர்ப்பு சொல்லிட்டீங்க, நீ மகேசன் சொல்ல வேண்டியதான் பாக்கி. ரங்கா, மகேசனை கொண்டு வா.
ஐயா ஐயா, நீங்களாவது சொல்லுங்க.
நான் என்னப்பா செய்யறது? உன்னுடைய பலவீனமே உனக்கு யமனா போச்சு. மாப்பிள்ளை அழைப்பு.
என்ன அப்படி பாக்குறீங்க? இதுக்கு பேரு தான் எங்க ஊர்ல மாப்பிள்ளை அழைப்பு. பாருங்க, குற்றவாளிகளை சட்டம் தண்டிக்குதோ இல்லையோ, எங்க ஊர் பஞ்சாயத்துல இப்படிதான் தண்டனை கொடுத்து போலீஸ் ஒப்படைப்போம்.
ஐயா ஐயா, நான் எந்த தப்பு செய்யலைங்கய்யா.
போட நேரா வண்டிய.
ஐயா என்ன நம்புங்கய்யா. ஐயா, நான் எந்த தப்பு செய்யலைங்கய்யா. என்ன நம்புங்கய்யா. ஐயா என்ன நம்புங்கய்யா. ஐயா, நான் எந்த தப்பு செய்யலைங்க.
இருடா, நான் வரேன்.
டேய் எல்லாரும் வாங்கடா. இருங்கடா. இரு இரு இரு, நான் கையால புடிச்சு தரேன். இருங்க.
அடடடடா, சின்ன சந்து கடை கூட பூந்து விளையாடிடுறீங்க.
எதுல சொல்ல சந்து?
அதான் முதலாளி, கல்யாணி புருஷன் குடிகாரங்களை சாக்க வச்சு பழி அவன் தலையில போட்டு பிரச்சனை அப்படியே கவுத்துட்டீங்க.
அறிவு இல்லாத ஜனங்க இருக்க வரைக்கும் நம்ம அதிகாரம் நல்லா கொடி கட்டி பறக்க.
அடிக்கிற காத்து சூறாவளியா இருந்தா கொடி என்ன, கொடி கம்பமே பறக்கும்.
ஆமா, ஏய் இடத்து காலி பண்ணு. வீட்டுல தனியா பேச முடியல, நீங்க வந்திருக்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா? போ. சொல்லுமா.
ஆத்தோட செஞ்ச பாவம் நேத்தோட போச்சுன்னு நினைச்சல.
அதே நம்ம கல்யாணி கிட்ட துவைக்க போட்டிருந்த பாவம் அவதான் போய் சேர்ந்துட்டாள. இப்ப புதுசு வந்துருச்சு. அப்புறம் என்ன, நீ துவைக்க போறியா?
ஆமா, துவைச்சு உன் சாய துவைக்க போறேன். கல்யாணி சாவுக்கு நீதான் காரணம்.
அப்படிங்கிற
அவளை கெடுத்து கொன்னது நீதான்.
எப்படிங்க பார்த்த மாதிரி சொல்ற?
இதை விட வேற சாட்சி வேணுமா?
பாப்பா, பஞ்சாயத்துலயும் கோர்ட்லயும் சாட்சி பேசணுமா? இது என்ன மாயாஜால படத்துல வர்ற மந்திர புடவையா? செத்து போன கல்யாணி புடவை பேசுகிற?
பேசும். சரியான நேரம் வரும்போது இந்த புடவையும் பேசும்.
மேடை போட்டு மைக் செட் வச்சு தர்றேன், ஊரெல்லாம் போய் பேசு. மக்கள் நம்பிடுவானா? நம்புறதுக்கு ஒருத்தருக்கா அந்த ஊர்ல
இருக்கா, காட்டுறேன். ஓ எதிரிலேயே நிக்க வச்சு காட்டுறேன், உன்னையே எதுக்க வச்சு காட்டுறேன்.
பாப்பா வேண்டாமா, நாளைக்கே உன் புடவையும் என் தண்ணீரை மிதந்துட போகுது. என்னை பத்தி நீ இன்னும் தெரிஞ்சுக்கல.
நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க, ஆனா இந்த ஊருக்கெல்லாம் தெரிய வேண்டாமா? குட்ட குட்ட குனிஞ்சு நிக்கிற இந்த ஏழைங்களோட முதுகெலும்பு ஒரு நாள் நிமிரத்தான் போகுது. அன்னைக்கு அவங்க முன்னால அவமானத்தால நீ தலை குனியத்தான் போற.
சவால் விடுறியா?
சத்தியமே பண்றேன்.